omshanti. பாபாவின் நினைவோடு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ம ஃபஸ்ட் கொஸ்டின், மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன புரிய வைத்திருக்கிறார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்களாகிய நம்ம தான் அனைவரும் சகோதரர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நம்ம ஒரு பாபாவின் நினைவில் இருக்கணுங்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம அனைவருக்குமே சொல்லணும். ஏன்னா நம்ம தான் முழு உலகத்தில் இருக்கும் சகோதரர்களுக்கும் நன்மை செய்யணுங்கிறாங்க. நம்ம தான் இந்த சேவைக்கு நிமித்தமாகவும் இருக்கிறோன்னு சொல்லி பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞானம் மற்றும் விஞ்ஞானத்தை பற்றி பாபா சொல்வது என்ன? அதுக்கான பதில் தந்தை சொல்கிறாரு, முதன் முதல்ல ஞானம், பிறகு பக்திங்கிறாங்க. முதல்ல பக்தி பிறகு ஞானம்ங்கிறது கிடையாது. முதல்ல ஞானம் பகல் தான், பிறகு பக்தி இரவு. பிறகு பகல் எப்போது வந்தது? பக்தியின் மீது வைராக்கியம் ஏற்படும் பொழுது தான் வருதுங்கிறாங்க பாபா. ஞானம் மற்றும் விஞ்ஞானம் இருக்குதுங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஞானத்தின் கல்வியை கற் கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. பிறகு சத்யுகம் முத்ரேதாவில் நமக்கு ஞானத்துடைய பலன் கிடைக்கிது, சொத்து கிடைக்குதுங்கிறாங்க பாபா. இதனுடைய சொத்து சத்யுகத்தில் தான் கிடைக்குது. ஞானத்திலிருந்து விடுபட்டு விஞ்ஞானமாகிய தனது வீடாகிய சாந்தி தாமத்திற்கு செல்வோன்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அதை ஞானம் என்றோ பக்தி என்றோ சொல்ல முடியாது. அதற்கு விஞ்ஞானம் என்று பெயர். ஞானத்தை கடந்து சாந்தி தாமத்திற்கு சென்று விடுறீங்க அப்படின்னு பாபா ஞானம் மற்றும் விஞ்ஞானத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் ராவணனின் தொடர்பில் வர்றதுனால என்ன செய்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் புரிந்து கொள்ளாமல் ராவணனோட தொடர்பில் பிடியில் வந்ததுனால என்ன செய்கிறாங்கன்னா சீச்சியாக ஆயிட்டாங்கங்கிறாங்க பாபா. மது அருந்துவதனால எப்படி மாறுறாங்க, மது அழுக்கை இன்னும் பரப்புது அப்படின்னு பாபா ம ராவணன் தொடர்பில் வர்றதை பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஞானம் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் என்னென்னா, எவரிடம் ஞானம் இருக்குதோ அவர்கள் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வதற்காக தனக்கு சமமாக மாற்றுவதற்காக ஓடிக்கொண்டே இருப்பாங்களாம். நாம் எத்தனை பேருக்கு ஞானம் கூறினோம் என தன்னையே நீங்கள் சோதிச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க பாபா. சிலருக்கு உடனடியாக ஞானத்தோட அம்பு பாய்தான். பீஷ்ம பிதாமகர் போன்றோர் கூட எங்களுக்கு குமாரிகள் ஞான அம்பை செலுத்தினாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா அப்படின்னு பாபா ஞா சேவை செய்கிறவங்கள பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, சிவபாபா இந்த டிராமாவில் நடிக்கவே இல்லை என்றால் என்ன ஆகும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபா கூட சரீரத்தின் மூலமாக தான் நடிப்பார். சிவபாபா நடிக்கவே இல்லை என்றால் அவர் எதற்குமே பயனில்லை என்றாகுதான், மதிப்பும் இல்லை. முழு உலகத்தையும் சத்கதி அடைய வைக்கும் பொழுது தான் அவருக்கே மதிப்பு ஏற்படுதாம். பக்தி மார்க்கத்தில் அவருடைய புகழையும் பாடுறாங்க. சத்கதி அடைந்த பிறகு பாபாவை நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறாங்க. அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல் சிவபாபா தான். அதனால தான் பாபாவும் நடிக்க வே வ வர வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சுகம் துக்கத்தின் பெயர்களை பற்றி பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், அரை கல்பமாக ராவணனின் ராஜ்யம் நடக்குது, அதில் பல்வேறு விதமான துக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்கிறாங்க பாபா. மீண்டும் பாபா புது உலகத்தை ஸ்தாபனை செய்கிறார் அப்படின்னா அதில் சுகமே சுகம்தான் இருக்கும். இது சுகம் மற்றும் துக்கத்தின் விளையாட்டுன்னு சொல்லப்படுது. சுகம் என்றால் ராம், துக்கம் என்றால் ராவணன். ராவணனை மீண்டும் வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னா ராமராஜ்யம் வந்துடுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, சுயதர்ஷன சக்கரத்தை பற்றி பாபா சொல்கிறது என்ன? இதுக்கான பதில், சுயதர்ஷன சக்கரம் நினைவு செய்கிறதுனால நம்முடைய பாவங்கள் அழிந்து போகும் அப்படிங்கிறாங்க பாபா. இது நம்முடைய நினைவின் அகிம்சை சக்கரம் அப்படிங்கிறாங்க. அது தலையை வெட்டக்கூடிய இம்சையின் சக்கரமாக இருக்குதுங்கிறாங்க. விஷ்ணு கையில் சக்கரம் காட்டியிருக்காங்கல்ல பக்தி மார்க்கத்தில், அதை சொல்கிறாங்க பாபா. அந்த அறியாமை மனிதர்கள் ஒருவருக்கொருவர் தலையை வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த பக் சுயதர்ஷன சக்கரத்தை அறிந்து கொள்றதுனால சக்கரவர்த்தி பதவியை பெறுறீங்க. காமம் மிகப்பெரிய எதிரியாக இருக்குது. இதன் மூலம் முதல் இடைக்கடை துக்கம் கிடைக்குது, அது துக்கத்தின் சக்கரமாக இருக்குது அப்படின்னு பாபா சுயதர்சன சக்கரத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாம மா மார்க்கத்தில் போனதுனால கோவில்களில் எப்படிப்பட்ட சித்திரங்கள் உருவாகி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பாபா. அதுக்கான பதில் என்னென்னா, நாம தான் பாரதவாசி சூரிய வம்சத்தினராக இருந்தோம். பிறகு சந்திர வம்சம், வைசிய வம்சம் கீழே விழுந்துக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்கிறோம். தேவதைகளாக இருந்தோம், நாமே விழுந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. வாம மார்க்கத்தில் வழி மாறி போனதுனால எவ்வளோ மோசமாக மாறி இருக்கிறோம். கோவில்களில் கூட மோசமான சீச்சி சித்திரங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. முன்பு கடிகாரங்களில் கூட இப்படிப்பட்ட படங்களுடன் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பாபா வாம மார்க்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவதைகளின் அடையாளங்கள் பற்றி பாபா சொல்லுவது என்ன? அதுக்கான பதில், வாளுடைய அல்லது தும்பிக்கை உடைய மனிதர்கள்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. விநாயகர் சித்திரத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. தேவதைகளின் அடையாளங்கள் மட்டும் இருக்குது, மற்றபடி சொர்க்கம் மறைந்து போய்விட்டது. இந்த சித்திரங்கள் மட்டும் அடையாளமாக இருக்குது. சந்திர வம்சத்தினரின் அடையாளங்களும் இருக்குது. யுத்தம் செய்து செய்து தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா அவர்களின் அடையாளம் வில்லும் அம்புமா இருக்குது. ராமர் கையில் வில்லு கொடுத்துருக்காங்கல்ல, அதை பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த முழு உலகின் மீதும் நமக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் என்னென்னா, இப்பொழுது இந்த கண்கள்னால நீங்கள் எவற்றையெல்லாம் பார்க்குறீங்களோ அவை எல்லாத்தையுமே மறக்கணுங்கிறாங்க பாபா. இது எல்லையற்ற வைராக்கியம் ஆகும். அவர்களுடையது எல்லைக்குட்பட்டது, சாது சன்னியாசிகளுடையது எல்லைக்குட்பட்டதுங்கிறாங்க பாபா. அவங்க வந்து வீடு வாசல்கள் மீது மட்டும்தான் வைராக்கியம் வருதாம், உங்களுக்கோ முழு உலகின் மீதும் வைராக்கியம் வருதுங்கிறாங்க பாபா. பக்திக்கு பிறகு பழைய உலகின் மீது வைராக்கியம், பிறகு நாம் புது உலகத்திற்கு சாந்தி தாமம் வழியாக செல்வோம் அப்படிங்கிற இந்த பழைய உலகம் எரிய போகுதுங்கிறதும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, இந்த நாடகத்தில் முதல்ல எது பிறகு எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் என்னென்னா, நம்ம அரைக்கல்பத்திற்கு சுகத்தை சேமித்து இருந்திருக்கிறோம். அதனுடைய பெயரே சாந்தி தாமம் சுகதாமமாக இருந்திருக்கு. முதல்ல சுகம் கிடைக்கிது, பிறகு துக்கம். புது புது ஆத்மாக்கள் யார் மேலிருந்து வந்தாலும், அதாவது கிறிஸ்துவோட ஆத்மா வருதுன்னா முதல்ல அவங்களுக்கு துக்கம் ஏற்படாதுன்னு பாபா சொல்கிறாரு. முதல் விளையாட்டில் சுகம்தான், பிறகு துக்கம். புத்தம் புதிதாக வர்றவங்க சதோ பிரதானமாக இருப்பாங்க. உங்களுக்கு சுகத்தோட அளவு அதிகமாக இருக்கிறது மாதிரி அவர்கள் அனைவருக்குமே துக்கத்தோட அளவு அதிகமாக இருக்குதுன்னு பாபா சுகம் துக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாரை மாயா மிகவும் வேகமாக நசுக்குகிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் என்னென்னா, ஒரு சிலரை மாயை ஒரேடியாக அழிச்சிடுதான். அளவு அந்த அளவுக்கு மூக்கை பிடித்திடுது, விகாரங்களில் விழுந்து போயிடுறாங்க. இன்னும் செல்ல செல்ல நீங்கள் பலருடையதை கேட்பீங்க, அதிசயப்படுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. இவங்க எங்களுக்கு ஞானம் கொடுத்தாங்க, பிறகு எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆசிரியர்களே வந்து மாயாவோட வலையில் சிக்கிட்டாங்கன்னு சொல்லி மாணவர்கள் சொல்லுவாங்கங்கிறாங்க பாபா. எங்களை தூய்மையாக ஆக்குங்கன்னு சொன்னாங்க, அவங்க எவ்வளோ மோசமாக போயிட்டாங்க. இந்த மாதிரி நிச்சயம்லாம் நினை நிச்சயம் வர வரக்கூடிய ஆத்மாக்கள் நினைப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மிகவும் மோசமாகி வர்றாங்க. மிகவும் பெரிய பெரிய நல்ல மகாரதிகளை கூட மாயா வேகமாக நசுக்கிடுதான். மாயையை மிதித்து வெற்றி அடையணும் நம்ம அப்படிங்கிறாங்க பாபா. மாயையும் அந்த மாதிரி செய்யுது அப்படிங்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எது மாதிரியான பரிஸ்தா அனைவருக்கும் பிரியமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, பரிஸ்தா அனைவருக்குமே மிகவும் பிரியமானவங்களாக இருப்பாங்க. ஏன்னா பரிஸ்தா என்பவங்க ஓரிருவருக்கு மட்டுமல்லாது அனைவருக்குமே சொந்தமானவங்களாக இருப்பாங்க. எல்லையில்லா பார்வை, உள்ளுணர்வு, மனோநிலை உள்ளவங்க அனைத்து ஆத்மாக்களுக்கும் பரமாத்மாவின் செய்தியை தரும் வாகனமாக இருப்பாங்க. பரிஸ்தா என்றாலே டபுள் லைட்டு, அனைவரது உறவையும் ஒரு தந்தையில் தந்தையிடம் இணைக்கிறவங்க தான். தேகம் மற்றும் தேக உறவுகள்லேருந்து விலகி இருக்கிறவங்க. தன்னையும் பிறரையும் தனது நடத்தை மற்றும் முகத்தின் மூலமாக பாப்சமான் தந்தைக்கு சமமாக மாற்றுறவங்க. அனைவருக்கும் நன்மை செய்கிறவங்க, கல்யாணக்காரி. அவ்வாறான பரிஸ்தாவே அனைவருக்கும் பிரியமானவங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது முடிவு நிகழும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்பொழுது நம்முடைய முகத்தின் மூலம் தந்தையின் செயல் தென்படுதோ அப்பொழுது தான் முடிவு நிகழும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முகத்தின் மூலமாக தான் இந்த எல்லை இல்லாத இந்த உலகத்துக்கே முடிவு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரிஸ்தா நிலையை அடையணும்னு சொல்லியிருக்காங்க பாபா. அச்சா, omshanti.